வணக்கம். குரோம்பேட்டை ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் 16 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராததை கண்டித்து குடியிருப்போர் நலசங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். 3 லட்சம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இருவழி பாதையில் பேருந்துகள் செல்லும் சுரங்கப்பாதை அமைக்க வேண்டி கோரிக்கை. சுரங்கப்பாதையில் பொதுமக்கள் நடந்து செல்லும் படிக்கட்டுகள் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கியும் அமைக்காமல் பணிகள் நடைபெறுவதை கண்டித்து குரோம்பேட்டை ரயில்வே நிலையம் பேருந்து நிலையம் இணைக்கக்கூடிய நடை மேம்பாலத்திற்கான தூக்கு படிக்கட்டு எஸ்கலேட்டர் உடனடியாக அமைக்க வேண்டும். சென்னை தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை ரயில்வே சுரங்கப்பாதை அருகில் மண்டலம் 2, 3 ஒருங்கிணைந்த 62 குடியிருப்போர் நலசங்கத்தினர் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரி முதல் முதலமைச்சர் வரைக்கும், ரயில்வே துறை மேலாளர் முதல் நாடாளுமன்றம் உறுப்பினர் வரைக்கும் பல முறை கடிதம் இதுவரை இந்த கோரிக்கையில் நிறைவேற்றாமல் எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதின் காரணத்தினால் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டங்கள் செய்தனர். இந்த ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை 2009ஆம் ஆண்டு தொடங்கி 2014ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. இருவழி சுரங்கப்பாதையாக ரயில்வே பகுதியில் முடிக்கப்பட்டது. சுரங்கப்பாதையில் பொதுமக்கள் நடந்து செல்வதற்காக படிக்கட்டு அமைப்பதற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்குள்ள பட்ஜெட்டும் அதற்கும் ரூபாய் 14.75 கோடி அது முடிக்கப்பட்டு இதுவரை 16 ஆண்டுகள் கடந்து சென்று விட்டது. இந்த 16 ஆண்டுகளும் படிக்கட்டு அமைப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சுரங்கப்பாதை பணியும் இதுவரை முடிந்த பாடு இல்லை. உலகத்திலேயே ஒரு சுரங்கப்பாதை பணி 16 ஆண்டுகள் முடிவடையாமல் நடந்து கொண்டிருப்பது இந்த சுரங்கப்பாதை பணி மட்டும்தான். ஆக மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இது நல்ல நிர்வாகத்திற்கு அழகு அல்ல என்று குடியிருப்போர் நல சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேபோல் வைஷ்ணவி கல்லூரி அருகே உள்ள ரயில்வே கேட் இந்த 2 ரயில்வே பாதையை சுமார் 3 லட்சம் மக்கள் கடந்து செல்கின்றனர். இந்த கிழக்கு பகுதியில் மேற்கு பகுதி செல்வதற்காக 52 என்ற அரசு பேருந்து இயக்கப்பட்டிருந்தது. அதுவும் இந்த சுரங்கப்பாதை பணியின் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதை குறித்து பல முறை அதிகாரியிடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை. 3 லட்சம் மக்கள் இதில் பயன்படுவதை அறிந்து ஆளும் கட்சி சேர்ந்தவர்கள் அவர்களாகவே மக்கள் பணிகளில் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆக அதை தவிர்த்து இது போன்ற யாரையும் குறை சொல்லாமல் மக்கள் குறைகளை எந்த ஒரு சட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் அறவழியில் போராட்டம் நடத்துவதை தடுக்க நினைப்பது மிகவும் வருந்தத்தக்கது. எங்களது போராட்டங்களை எங்களுடைய கோரிக்கைகளை பல முறை பல்வேறு வழிகளில் முறையிட்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அப்படியென்றால் என்னுடைய கோரிக்கைகளை எப்படி, எங்களுடைய தேவைகளை எப்படி தெரியப்படுத்த வேண்டும்? எனவே நாங்கள் இந்த அறவழியில் போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். இது இத்துடன் முடியாது. எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். எனவே நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், 3 லட்சம் மக்களின் வாழ்வாதாரங்களை காக்க வேண்டும் என்றால் இருவழிப்பாதை சாலையில் அரசு பேருந்து செல்லும் அளவிற்கு சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் எனவும் முயற்சி செய்ய வேண்டும். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் அவ்வப்போது எங்கள் போராட்டங்கள் நடைபெறும். இப்போது நம்மிடம் பேட்டி தர இருப்பது முருகையன், மண்டலம் 2-3 குடியிருப்போர் இணைப்பு சங்கத்தின் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி.
நகர் சுரங்கப்பாதை பணி 2009இல் 14.75 கோடி ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பணி அந்த ரயில்வே சுரங்கப்பாதையிலிருந்து ரயில்வே நடைமேடைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைப்பதற்கு அதில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அந்த படிக்கட்டுகள் இதுவரை அமைக்கப்படவில்லை. அதே போல் ஜிஎஸ் ரோடு சைடில் 10 அடிக்கு 100 அடி உள்ள நிலத்தை ரயில்வேகிட்டேருந்து நெடுஞ்சாலைத்துறை கேட்டிருக்காங்க. அந்த சுரங்கப்பாதை பணியை முடிப்பதற்கு இடம் போதலைன்னு அந்த பணி அந்த இடம் இன்னும் வழங்கப்படவில்லை. அதே போல் கிழக்கு பகுதியில் ராதாநகர் சுரங்கப்பாதையிலிருந்து அங்கே station road foot over bridge வரையில் ஒரு அணுகு சாலை அமைப்பதற்கு கடிதம் நாங்கள் கொடுத்த இணைப்பு மையம் சார்பில் கொடுக்கப்பட்டது. அதை ஹைவே சார்பில் ஒத்துக்கொண்டார்கள். அந்த பணி இன்னும் முடிக்கப்படவில்லை. இப்படி பணியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 16 வருஷமாக எந்த பணியும் உருப்படியாக நடக்காத ஒரு சூழ்நிலையில் இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இது ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை. நல்ல நிர்வாகத்துக்கு இது அழகல்ல. ஆகவே உடனடியாக இந்த பணிகளெல்லாம் முடித்து விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு உட்படுத்த வேண்டும். ஒருவேளை இந்த படிக்கட்டுகளும் அணுகு பாதையும் அமைக்கப்படவில்லை என்று சொன்னால் மறுபடியும் பொதுமக்கள் ட்ராக்கை கிராஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் வரும். மறுபடியும் உயிரிழப்புகளை தடுக்க முடியாது. வைஷ்ணவ காலேஜில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5000 பேருக்கு மேலே இந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.